கிறிஸ்துமஸ்னா என்னது? இயேசு ராஜாவாக பிறக்கிறார். இப்போ வந்து பிறந்தார் பிறந்தார் அப்படின்னு ராஜாதி ராஜ, ராஜ மார்த்தாண்ட, ராஜகுல திலக, ராஜ குலோத்துங்க, இயேசு ராஜா பராக் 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப டக்குன்னு ஞானஸ்தானம் வாங்கினோடனே ஆசாரியரா மாறிடுறாரு. ரபியே, ரபூனியே, ஐயரே, போதகரே, ஆசாரியரே, பிரதான ஆசாரியரே, பராக் பராக் பராக்னு போதகர் வந்து விட்டார், அவர் உன்னை தான் அழைக்கிறார் அப்படின்னு ஜனங்களுக்காக திடீர்னு ஆசாரியரை மாதிரி வேண்டுதல் பண்ண, விண்ணப்பம் பண்ண, தேவனுக்கு சோஸ்திரம் செலுத்த இப்படின்னு வந்துட்டு மாறிடுறாரு. ராஜாவை பிறந்து ஆசாரியரை மாறி இருந்த இயேசு ஒரு கிளைமாக்ஸ் சீன் வருது, சிலுவை கிளைமாக்ஸ். அப்ப இந்த ராஜா ரோலும் ஆசாரியர் ரோலும் அப்படி டக்கு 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 டக்குன்னு இயேசு வந்து மாத்தி மாத்தி செய்யறாரு. எப்படின்னா, இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா கீதம் பாடுவோம் அப்படின்னு இயேசு ராஜா பவனியா வர்றப்ப ராஜா ரோல். லாஸ்ட் சப்பர்ல ஃபர்ஸ்ட் கம்யூனியனை அப்பமும் திராட்சரசமும் சீசர்களுக்கு கொடுக்கறப்ப அப்படியே ஆசாரியர் ரோல். கைது பண்ணிட்டு போயிடுறாங்க. யோவான் 19:19 நீ யூதர்களின் ராஜாவா அப்படின்னு கேட்டப்ப, ஆம் நீ சொல்லுகிறபடியே தான் அப்படின்னு சொல்லிட்டு நிலையங்கி தரித்தவராக, முள்முடி சூட்டப்பட்டவராக, INRA என்று எழுதப்பட்டுள்ள இவர் யூதர்களின் ராஜா என்று எழுதப்பட்டுள்ள சிலுவையில வந்துட்டு தொங்குறாரு. அப்ப வந்துட்டு அவர் ராஜாவா வெளிப்படுறாரு. சிலுவையில தொங்கிக்கிட்டு இருக்கப்பேவும் என்ன பண்றாரு? பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறார்களே அப்படின்னு ஜனங்களுக்காக வந்து வேண்டுதல் பண்ணுகிற ஆசாரியராகவும், மகா பரிசுத்த ஸ்தலத்தின் திரையை கிழித்து கொண்டு தன்னுடைய சொந்த ரத்தத்தாலே ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசிக்கிற ஒரு பிரதான மகா பிரதான ஆசாரியராக இருக்கிறாரு. ஆசாரியர் ரோல். எல்லா கிரியைகளையும் முடித்து மரணத்தின் அதிகாரியாகிய பிசாசை மரணத்தினாலே அழித்து உன்னதமான தேவனுடைய வலது பார்சத்தில் வெற்றி பெற்றவராக வீற்றிருக்கும் பொழுது ராஜா ரோல். இப்படி இயேசுவானவர் மெல்கிசேதேக்கு போல ராஜாவாகவும் ஆசாரியராகவும், ஆசாரியராகவும் ராஜாவாகவும் மாறி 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 அவர் வந்து வாழ்ந்தது, இருந்தது, இறந்தது, திரும்ப உயிரோடு வந்தது யாருக்காக அப்படின்னா நமக்காக. மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி ராஜாவாகவும் ஆசாரியராகவும் வந்தது போல நம்மையும் ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் ஆக்கவே இயேசு இப்படி மாறி மாறி ஆசாரியராகவும் ராஜாவாகவும் மாறி மாறி வந்து வாழ்ந்து முடித்தார். இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் நித்திய நித்தியமாய்.